இந்த காலத்தில் பல நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கின்றார்கள். ஆனால் அந்த காலத்தில் இந்த தாயத்தில் மருந்தை மறைத்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அந்த காலத்தில் பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடி காய்ந்து விழுந்ததும் அதை பத்திரமாக எடுத்து ஒரு தாயத்தில் அடைத்து வைப்பார்கள். பின் அதை அந்த குழந்தையின் கழுத்திலோ அல்லது இடுப்பிலோ கட்டி விடுவார்கள். பெரும்பாலான குழந்தைகளுக்கு கழுத்தில் தான் கட்டி வைப்பார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த தொப்புள் கொடியை நன்கு காய வைத்து அரைத்து அந்த பொடியை ஒரு தாயத்தில் வைத்து கட்டிவிடுவார்கள். இப்படி தாயத்தில் தொப்புள் கொடியை வைத்து கட்டுவதற்கு காரணம், அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனானதும் அவனுக்கு ஏதேனும் கொடிய நோய் தாக்கினால் தாயத்தில் இருக்கும் அந்த அரைத்த தொப்புள் கொடி தண்ணியிலோ அல்லது பாலிலோ கலந்து கொடுப்பார்கள். இதனால் எவ்வளவு பெரிய கொடிய நோயாக இருந்தாலும் அது சில நாட்களிலேயே காணாமல் போய்விடும். அது மட்டுமில்லாமல் இந்த தொப்புள் கொடியில் இருக்கும் செல்களை வைத்து புற்றுநோய் போன்ற குணப்படுத்த முடியாத எந்த நோய்களை வேண்டுமானாலும் குணப்படுத்த முடியும் என்று மருத்துவர்களும் கூறுகின்றார்கள். இதை அறிந்த நம் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இந்த தாயத்தை வைத்து பல நோய்களை குணப்படுத்தி இருக்கின்றார்கள்.